இளைஞர்களும் பெண்களும் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து இந்த masturbation சொல்லுவாங்க, கைப்பழக்கம்.
ஓகே ஓகே.
அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லுங்கள் மேடம்.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்த masturbation வந்து சைக்காலஜிக்கலாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆ.
ஸோ பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, இது ஒரு மேம்போக்கான ஒரு விஷயமாகவோ ஒரு பொழுதுபோக்காகவோ இப்போ நம்ம இதை பார்க்குற கண்ணோட்டத்தில் இல்லாமல் ஆழ்ந்து பார்க்கும்போது இதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த இந்த பதிவு நிச்சயமாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து இது ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயம் மாதிரி பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ நெகட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் அதெல்லாம் போடுறது இருக்குது. இருந்தாலும் நெஜ உண்மையாலுமே இது நீட் யாருக்கு இருக்குது? இதனால அந்த மாஸ்டர்பேஷன்றதுனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. இப்போ நம்மக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸே வந்து அவங்களுடைய பசங்களை கூட்டிகிட்டு வருவாங்க.
ம்.
மேம் இந்த மாதிரி காலேஜ் போயிட்டு இருந்தான், நல்லா தான் இருந்தான், ஸ்கூல் வரைக்கும் நல்லா இருந்தான், இப்போ காலேஜ் போயிட்டு இந்த மாதிரி அப்படின்னு. ஸோ அப்போ அந்த கவுன்சிலிங் செஷன் கொடுக்கும்போது ஸோ சொல்லுவாங்க, மேம் இது மாதிரி ஃப்ரெண்டு சொல்லி நான் இந்த பழக்கம் வந்தது, அதுக்கப்புறம் என்ன சிம்டம்ஸ் அதை வச்சு தான் நம்ம பார்க்கும்போது கிளியராக தெரியும்.
ம்.
ஸோ ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிறது, ஸோ பர் டே ஒரு நாளைக்கு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுறது. ஸோ சைக்காலஜிக்கலாக அது வந்து அடிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை வந்துடுது. ஸோ அதுலேருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க. ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, யாரையுமே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேச முடியல, எப்போவுமே ஒரு மாதிரி மனசு அழுத்தமாக ஒரு குற்ற உணர்ச்சியோடய சோர்வாக இருக்கிறது, ஒரு குற்ற உணர்ச்சியோடய இருக்குது மேம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். சோர்வாகவே டயர்டாக இருக்குது. ம்.
நாளுக்கு நாள் வெயிட் லாஸ் ஆகிட்டே வருது. ஸோ இது எல்லாமே மாஸ்டர்பேட் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். பசி இல்லை, சடனாக தலை வலிச்சிட்டே இருக்குது, யாரை பார்த்தாலும் பேச முடியாத மாதிரி இருக்குது, திடீர்னு கை நடுங்குது, ஒரு ஆன்சைட்டி வருது, ஒரு பயம், நம் எனக்கே தெரியாமல் ஒரு ஃபியர் வருது.
ம்.
இது எல்லாமே ரொம்ப மாஸ்டர்பேட் பண்ணி அதனால் பாதிக்கப்பட்டவங்க சந்திச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதுலேருந்து வெளியில் வரவும் முடியாமல் த தவிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ இது கவுன்சிலிங் எல்லாம் நம்ம கொடுத்து பேசிக்காக பார்த்தோம்னா மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதற்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன மெடிசன்ஸ் வைஸ் கொடுக்குறோம். உணவு முறை அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரோட்டீன் டயட் கொடுக்கறது, அதுக்கப்புறம் கால்சியம் நிறைய இருக்கிற உணவுகளை கொடுக்கறது, ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி உணவுகள். ஸோ அப்போது அந்த வெயிட் லாஸ் ஆகிருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா அல்சரும் இதோட சேர்ந்துருக்கும்.
ம்.
சாப்பிட்டாலே எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது மேம், டைஜஷன் ஆகலை. ஸோ அப்போது கிட்டத்தட்ட ஏதோ ஒரு அடிக்ஷன்லேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர மாதிரி தான் இதை நம்ம ட்ரீட் பண்ணணும்.
ம். சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
ஸோ அப்போ ம் சத் சத்தான ஒரு உணவுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொண்டு வந்துட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ வீட்டில் யாராவது கிட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பெட்ஸ் கூட.
பெட்ஸ் கூட. ஆ ஆ.
ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணோம்னா சீக்கிரம் இதுலேருந்து வெளியில் வரலாம். இதுக்கேற்ற மாதிரியான மருந்துகளும் சித்தா மருந்துகளும் இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஒரு சில டாக்டர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, அது masturbation பண்ணுறது தப்பு இல்லை, அது அளவுக்கு மீறி தான் பண்ணக்கூடாது, ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணும்போது அது ஒரு நெகட்டிவ் அமையாதா மேடம்? அவங்களே சொல்கிறாங்க, டாக்டர்ஸே சொல்கிறாங்க, masturbation பண்ணலாம் தப்பு இல்லை, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஒரு தடவை பண்ணலாம், எதையுமே அளவுக்கு அதிகமாக தான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அது ஒரு தவறான ஒரு அணு கண்ணோட்டமாக இருக்காதா?
ம் இது நீங்களே சொன்னீங்க அளவுக்கு அதிகமாக போனால்தான்.
ம்.
இப்போது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்குன்னு ஒரு பேர் இல்லாத போது இந்த விஷயம் இப்படி தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தை தான் செலக்ட் பண்ணும்போது அளவுக்கு அதிகமாக போனால் தான் இது வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம்.
ஆ.
So weekly two or three times okay, but daily five to six times நம்ம ரொட்டீனாக ஆண்கள் இதை பழக்கும்போது தான் அது வந்து உடலுக்கு நிறைய தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். okay. பண்ணும்போது ம்.
ஸோ அதிகமான விந்தை வெளியிடுவதும் உடல் நலத்திற்கு தீங்கானதான் சித்த மருத்துவத்திலையும் சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஸோ டாக்டர்ஸ் எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கணும். ஸோ வீக்லி ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் அப்படின்னா ஓகே.
ம்.
அதையுமே தாண்டி நம்ம போயிட்டே இருக்கிறோம்னா நம்ம சாப்பிட்ற உணவு ஆண்களை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ரோட்டீன்.
ம்.
ஸோ சிலருக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா செமன் கலந்து வெளியேறும். ம் ஸோ அப்போ செமன் கலந்து போக போக பார்த்தோம்னா வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸ்பெர்மட்டூரியா அப்படின்ற கண்டிஷன். ஸ்பெர்ம் வந்து யூரின்ல கலந்து போகிறது. யூரின் போயிட்டு முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே வெள்ளையாக கம் மாதிரி ஒழுகுது, கலர்லெஸ் ஃப்ளூயிட் மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அவங்களுக்கே தெரியாமல் இது லீக் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்பெர்ம் வெளியேற வெளியேற உடலில் நிச்சயமாக நிறைய பாதிப்புகள்.
ம்.
இதில் நரம்பு தளர்ச்சி தான் ஃபஸ்ட்டு வருதுன்னு சொல்லலாம். நடக்கவே முடியல, ஸ்டாமினா இல்லாத மாதிரி, நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயமா அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ, ஸ்டெப் பை ஸ்டெப்.
நடக்கவே முடியல, யாரை பார்த்தாலும் ஒரு மாதிரி இருக்குது, கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சு. வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க, என்னடா நல்லா இருந்த திடீர்னு கண்ணெல்லாம் உள்ளே போயிட்டு முகத்தில் இருக்கக்கூடிய எலும்பெல்லாம் தெரியுது அப்படின்னு, அதெல்லாம் எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுறது.
ம். தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆ. ம்.
ஸோ இந்த மாதிரி வெளில சொல்லவும் முடியாமல் ஷேர் பண்ணவும் முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு மீள முடியாத விஷயம்னு கிடையாது.
ஆ.
அது உணவு முறை மூலமும் நம்ம சித்த மருந்துகள் மூலமும் எடுத்துக்கலாம். இதில் பேசிக்காக வந்து பார்த்தோன்னா நரம்பு நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு. ஸோ அப்போது பேசிக்காக நம்ம என்ன கற்ப மருந்துகள், காயக்கற்ப மருந்துகள், இப்போது சீந்தில் அப்படின்ற ஒரு ம அருமையான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம்.
ம்.
உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு, முக்கியமாக நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு சீந்தில் ஒரு முக்கியமான மருந்து.
ஓ.
ஏன் சீந்தில் சொல்கிறோம்னா, இப்போது சுகர்னால பாதிக்கப்பட்டவங்க பார்த்தோம்னா கால் நரம்புகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி நம்னஸ் வந்திருக்கும், மறுத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு.
ம். ஆ.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த சீந்திலிருந்து செய்யக்கூடிய பல மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி தான் இவர்களுக்கு இந்த மாதிரி வெயிட் லாஸ் ஆகிட்டு நரம்பு தளர்ச்சி வந்திருக்கு, அவங்களுக்கு இந்த சீந்தில் சேர்ந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸ்பெஷலாக அது கற்பம் மாதிரி கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. தேவையான அளவு நீர், தண்ணீர் வந்து குடிக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஃபுட்டில் சேர்த்து சாப்பிட்றது, நல்ல ஆரோக்கியமான ப்ரோட்டீன் டயட் எடுக்கிறது, சத்தான ஆகாரங்கள் தினமும் சாப்பிட சாப்பிட தயிர் சேர்த்து சாப்பிட சொல்லுவோம்.
ஆ.
ஸோ அது சேர்த்து சாப்பிட சாப்பிட என்னென்னா நேச்சுரலாகவே உடலும் மனமும் ஒரு ஆரோக்கிய நிலையை அடையுது அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ ஆண்களுக்கு ஈக்குவலாக வந்து பெண்களும் இந்த பழக்கத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகிருக்காங்களா மேடம்? அவங்களுக்கு இப்போ அறியாத ஒரு பண்ணுற அந்த விஷயம் வந்து இவங்க ஃப்யூச்சரில் அந்த குழந்தை பிறக்கும்போது அது மாதிரி ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா?
அந்த அளவுக்கு பெரிய அளவு பாதிப்புன்றது கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ இதுவுமே வந்து பார்த்தோம்னா அளவுக்கு அதிகமாக செய்கிறதும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது.
ம்.
ஸோ நிறைய வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு இது ஒரு வழிமுறையாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பார்த்தோம்னா இப்போ அவங்க அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகுனா, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், அவங்க யூஸ் பண்ணுற டூல், அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்னால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது.
ம்.
ஸோ அப்போது வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரைவேட் பார்ட்ஸை நம்ம ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் அந்த அந்த டைமில் இதை யூஸ் பண்ணும்போது நிச்சயமான நிறைய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஸோ அதிலிருந்தும் நம்ம வெளியில் வர்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அதுக்கேற்ற மாதிரி சத்தான உணவுகள், நியூட்ரிஷன் தான் எல்லாத்துக்குமே மேஜர் ரோல்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யூட்ரஸில் திரும்ப திரும்ப இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது, வெஜினல் ட்ராக்ல infection, you urinary tract infection வர்றது எல்லாமே ஏற்படுது. ஸோ அதையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்க எந்த விதமான விஷயங்களை மேற்கொள்ளலாம்? இப்போ இதே மைண்ட்லேயே இருப்பாங்க, இது கரெக்டாக அந்த டைம் ஆச்சுன்னா இந்த டைம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்கல்ல, அதுலேருந்து வெளியே வந்து வேறு எதாவது கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்?
நிச்சயமா. ம் ம் நிச்சயமாக தனிமையில் இருக்கிறது தவிர்க்கணும். First point.
ம்.
தனியாக இருக்கும்போது தான் அந்த தாட்ஸ் வருதுன்னு சொல்லலாம்.
சிந்தனைகள் வருது.
யா, ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல விஷயங்களை நம்ம எங்கேஜாக வைக்கிறது நல்லது.
ஆ. ம்.
நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஸோ பேரண்ட்ஸ் இருக்காங்களா, ஸோ வீட்டில் குழந்தைகள் இருக்காங்களா, தாத்தா பாட்டிங்க இருக்காங்களா, அவங்களோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ அப்போ தனிமையை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மைண்டை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ண, அப்போது என்ன பண்ணோம்னா சில பயிற்சிகள், யோகா பயிற்சிகளோ இல்லை மூச்சு பயிற்சிகளோ பிராணாயாமம் மாதிரியான பயிற்சிகள், சில யோகாசனங்கள் செய்யும்போது மைண்ட் அப்படியே டைவெர்ட் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இது வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். அளவு கடந்து நம்ம செய்யும்போது ஒரு நோயாக மாறுது. உணவே ஆனாலும் அளவோடு உணவு தான் சொல்கிறாங்க.
ஆ.
அப்போது எதுவுமே நமக்கு அளவு கடந்து போகும்பொழுது தான் ஒரு மீளாத ஒரு நோய்க்கு நம்ம போயிட்டோமோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. மேம் இதுலேருந்து நான் வந் வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன எனக்கே தெரியுது, செல்ஃபாக நான் வந்து வெளியில் வந்துட்டேன்.
ம்.
எனக்கு இதுலேருந்து வரதுக்கான ஒரு ஹெல்த்தியான ஒரு வே எனக்கு சொல்லுங்கள், அவ்வளோதான். ஸோ அப்போ இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தோம்னா ஒரு ஆரோக்கியம் சார்ந்து நிறைய பேர் இதுலேருந்து மீள முடியாதோன்ற ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவு.